ஹாய்ப்பா, எப்படி இருக்கிறீங்க? வாங்க, இன்றைக்கி தேங்காய் புளி சட்னி செய்கிறோம். பெரிய வெங்காயம் வந்து மூணு எடுத்து கட் பண்ணியிருக்கேன். கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூனு, கருவேப்பிலை, 8 வரமிளகா நான் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்திருக்கேன். பூண்டு ஒரு 6 பல் எடுத்திருக்கேன். கடுகு, புளி, தேங்காய். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க செய்யறது எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பை வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாம். சட்டி சூடாகட்டும். சட்டி சூடு வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து தேவையான அளவு மட்டும் ஊற்றிங்க. கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிஞ்சிருச்சு. கடுகு வெடிஞ்சிருச்சு. நான் பூண்டு போட்டுக்கிறேன். கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுங்க. இது வந்து வேணுன்னா போட்டுங்க, வேணான்னா விட்டுருங்க. கடலப்பருப்பு நான் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி 8 மிளகா எடுத்துருக்குறேன். வெங்காயம் போட்டுக்கலாம். இது நல்லா வணங்கணும். பாருங்க, வணங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வரணும் வணங்குறது. இப்போ வந்து தேங்காய் போட்டுக்கலாம். நான் வந்து அரை மூடி எடுத்துருக்கேன் தேங்காய். அப்படியே சின்ன சின்னதாக அறுத்து போட்டிருக்கேன். சும்மா லைட்டாக வணங்கினா போதும். கருவேப்பிலை போட்டுக்கலாம். பாருங்க, புளி எடுத்து வச்சுருக்கிறேன். புளிப்புக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கணும். புளி மட்டும் சும்மா நெல்லிக்காய் சைஸுக்கு எடுத்துருக்கேன் நான். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கி நம்ம அரைச்சிடலாம். கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனா தான் இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். ஆறட்டும், அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சிக்கலாம். ஆறிடுச்சு நல்லா.
தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். சட்னி அரைச்சிட்டு வந்துட்டோம்ப்பா. தோசைக்கு சாப்பிட்லாம், இட்லிக்கு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு சாப்பிட்லாம், சாப்பாட்டுக்கு சாப்பிட்லாம். சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.